தலித் விடுதலை இயக்கம் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு. தலித் விடுதலை இயக்க நிறுவன தலைவர் கருப்பையா மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்து செய்தியாளர்களுக்கு கூறுகையில், கரூர் மாவட்டம் பரமத்தி காவல் நிலையத்தில் பட்டியலின பெண் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் குறித்து கடந்த 25/5/2025 அன்று புகார் மனு கொடுக்கப்பட்டும் பரமத்தி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யாமல் திட்டமிட்டு பட்டியலின பெண்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். இச்சம்பவத்தை கண்டித்து தலித் விடுதலை இயக்கம் மற்றும் பல்வேறு ஜனநாயக சக்திகளும் கரூர் மாவட்ட காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளரிடம் உடனடியாக வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்து புகார் மனு அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து காவல்துறை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தலித் விடுதலை இயக்கம் பல்வேறு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து காவல்துறைக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிரான அநீதியை கண்டித்தும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதனை தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்படும் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
உண்மை சம்பவங்களை விசாரித்து முறையாக நேர்மையாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் பெண்கள் மீதான வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உண்மையான அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை மாவட்ட காவல்துறைக்கு முன்வைக்கின்றோம். ஏறக்குறைய 20 நாள்கள் கடந்தும் இன்று வரை முறையான வழக்கு பதிவு செய்யாத பரமத்தி காவல் நிலையத்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் ரம்யா மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். இதில் காலதாமதப்படுத்தப்படுமேயானால் தலித் விடுதலை இயக்கம் பல்வேறு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து சட்ட ரீதியாகவும் களத்திலே இறங்கி போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதனை மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ச. கருப்பையா, தலித் விடுதலை இயக்கம் மாநில தலைவர்.